கிறிஸ்து பிறந்த நாளாக இந்த கிறிஸ்து அஹ், நமக்கு நம்முடைய வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக இந்த உலகில் உதிர்த்தார் என்று நாம் பார்க்கிறோம் இல்லையா? டிசம்பர் இருபத்தைந்து உலகமே கிறிஸ்மஸ் கொண்டாடுகிறது. காரணம் என்ன? அவர் இந்த இரட்சகர் பிறக்காமல் இருந்தால் இன்னைக்கு நமக்கு ரட்சிப்பு இல்லையே. அப்போ எதற்காக அவர் பிறந்தார் என்றால், நாம் பாவத்தினால் கெட்டப்பட்டு நமக்கு பாதுகாப்பு இல்லாமல் மதில் இடிந்து கிடந்த ஒரு வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாயே, உன்னுடைய ஆத்மா எங்கே போகும்? பாதாளத்தை நோக்கி அல்லவா போய் கொண்டிருக்கிறது. அப்போ அது பாதுகாக்கப்பட வேண்டுமே, அது வேலியடைக்கப்பட வேண்டுமே, அது ரட்சிக்கப்பட வேண்டுமே, அதற்கு தேவனுடைய மகிமை நம் மீது இருக்க வேண்டுமே, நம் நடுவில் காணப்பட வேண்டுமே. அப்பொழுது தானே நாம் ரட்சிக்கப்பட்டு பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியும். ஒரு ஆத்மா கெட்டுப்போவது தேவன்.